அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மோட்சத்தலமாக விளங்கும் குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கோயம்பேட்டில் தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த கோயில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தையது. இத்திருக்கோயிலின் இறைவன் குறுங்காலீஸ்வரர், தாயார் அறம் வளர்த்த நாயகிங்க. இந்த கோயில் பாஷான ரொம்ப ரொம்ப கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படும் கோயம்பேட்டுக்கு அருகில் தாங்க இருக்குது. பல பேர் கோயம்பேடு சிவன் கோயில்னு சொல்கிறாங்க. குறுங்காலீஸ்வரர் கோயில்னு நிறைய பேருக்கு தெரியல. குறுங்காலீஸ்வரன் கோயில் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியலங்க. சிவன் கோயில்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியுது. திருக்கோயிலின் இறைவனான குறுங்காலீஸ்வரரை வணங்கினவங்க யார் யாருன்னா வால்மீகி முனிவர், ராமரின் மகன்கள் லவன் மற்றும் குச்சன் அனைவரும் வந்து வழிபட்ட புண்ணிய ஸ்தலங்க இந்த கோயில். கோயிலுக்கு நேர் எதிரே பதினாறு கால் மண்டபம் ஒன்று இருக்குங்க. ஒவ்வொரு தூண்லேயும் சிற்பம் அப்படி தாங்க இருக்குது. அப்படியே எவ்வளோ வருஷத்து பழமையான தூண் இப்போ பார்த்தாலும் அப்படியே நம்மளை ஈர்க்குதுங்க. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லுதுங்க. அப்பேற்பட்ட அற்புதமான ஸ்தலங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வரேன்னா நிச்சயம் வந்துட்டு போங்கங்க. மோட்சத்தலங்க இந்த கோயில். இந்த கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக, நீட்டாக, அழகாக, சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. சுவாமிக்கு வலதுபுறத்தில் அறம் வளர்த்த நாயகி அம்மனுக்கு தனியாக வடக்கு நோக்கி சந்நிதி உண்டுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் வலதுபுறத்தில் இருக்காங்க. திருத்தலத்தில் அம்பாளுக்கு அதிக மகிமை உண்டுங்க. ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அம்பாள் கிட்ட மனமுருகி வேண்டிக்குங்க. இந்த கோயிலில் அம்பாள் இடது காலை முன்னோக்கி வைத்தபடி காட்சி தருவது மற்றொரு சிறப்பு அம்சங்க. தன்னை வேண்டும் பக்தர்கள் விரைந்து வந்து அருள் செய்வதற்காக இந்த மாதிரி இடது காலை முன்னோக்கி வச்சுருக்காங்க. ஏற்கனவே நான் ஒரு கோயில் சொல்லியிருக்கேன். செங்கல்பட்டு மாவட்டம் திருவடிசூலம் அருகே உள்ள ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில்லையும் அம்பாள் வந்து இடது காலை வெளியில் எடுத்தபடி தான் இருப்பாங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த கோயிலுக்கும் நீங்கள் போகலான்னா நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. இது போல் கோயிலை நம்ம பார்க்க பார்க்க தான் நம்ம மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். நிறைய இடத்துக்கு நம்ம போவோம், நிறைய கோயில்களை பார்ப்போம். அந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த கோயிலை பார்த்தோம்னா நமக்கு பலன் ஜாஸ்திங்க. இந்த குறுங்காலீஸ்வரர் கோயிலோட தலை விருட்சம் பலாமரங்க. இந்த பதிவில் காட்டுறோம். அப்படியே வேர்பலா எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கங்க. அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு சொல்கிறேன். சோழ மன்னன் ஒருவர் இந்த வழியே தேரில் சென்றபோது சக்கரம் லிங்கம் மீது ஏறி ரத்தம் வெளிப்பட்டது.
அப்புறம்தான் கண்டுபிடிச்சி.
பயந்த மன்னன் பூமிக்கடியில் லிங்கத்தை இருந்த இடத்தை கண்டு கோயில் எழுப்பினார். தேர் சக்கரம் ஏறிட்டதுனால இந்த லிங்கத்தின் பானம் பாதி புதைந்து விட்டது.
எனவே இங்கு சிவபெருமான் குறுகியவராக, அதாவது குள்ளமானவராக காட்சி தருகிறார். இதனால தாங்க சுவாமிக்கு குறுங்காலீஸ்வரர்னு பெயர் வந்தது. இந்த குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் ஒரு காலத்தில் வால்மீகி முனிவரோட ஆசிரமமாக இருந்தது. அங்கே தாங்க லவன் குசனோட சீதை வாழ்ந்து வந்தாங்க. லவனும் குச்சனும் இந்த காட்டிலேயே தான் ஞான கல்வியும் வீரக்கல்வியும் கற்றார்கள். ஒரு நாள் கம்பீரமாக குதிரை ஒன்றுடன் சில வீரர்கள் காட்டை கடக்க முயன்ற பொழுது அவர்களை லவனும் குச்சனும் தடுத்து நிறுத்தினர். இது அஸ்வமேத யாகத்திற்காக தன்னை வெற்றி கொள்ள யாரும் இல்லை என்பதை அறிவிக்கும் விதமாக ஸ்ரீராமர் அனுப்பி வைத்த குதிரை என்றார் வீரர்கள். அட அப்படியா என்று ஆச்சரியப்பட்ட சகோதரர்கள் அந்த வீரர்களுடன் போரிட்டு அவர்களை விரட்டிவிட்டு குதிரையை பிடித்து கட்டிவிட்டார்கள். குதிரையை மீட்க வந்தவர்களை லவகுசர் தோற்கடித்து விட்டனர். அனுமான் வந்து விஸ்வரூபமாய் நின்றார். அவரை ராமநாமம் சொல்லி இயல்புக்கு வரவழைத்து தியானத்தில் மூழ்கடித்து வீழ்த்து விட்டார்கள் இருவரும். கடைசியில் ராமரே வந்தார். வந்திருப்பது யாரென்று தெரியாமல் இருவரும் ராமரிடம் போரிட்டார்கள். இந்த செய்தி வால்மீகி முனிவருக்கு தெரிய வந்தது. ஓடோடி வந்து அவர்களிடையே புகுந்து சமாதானம் செய்து வைத்தார். ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து வைத்தார். தந்தையை எதிர்த்து போரிட்ட காரணத்தால் லவகுசர்கள் பித்ரு தோஷம் பிடித்து கொண்டது. அந்த தோஷம் நீங்க வழிகூறுமாறு வால்மீகியிடம் வேண்டினார் லவகுசர்கள். சிவலிங்கம் ஒன்றை ஸ்தாபித்து பூஜை செய்து வழிபட்டால் உங்கள் தோஷம் நீங்கும் என்று முனிவர் கூறினார். அதன்படி தாங்கள் போரிட்ட அதே இடத்தில் ஒரு பலாமரத்தின் அடியில் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டார்கள். லிங்கம் பெரியதாக இருந்ததால் சிறுவர்கள் லவகுசர்கள் நிமிர்ந்து நின்று பூஜிப்பது சிரமமாக இருந்தது. லவகுசர் எளிதாய் பூஜிக்க ஏற்றவாறு தன் திருமேனியை குறுக்கிக் கொண்டு குறுங்காலீஸ்வரராய் காட்சியளித்தார். இந்த கோயில் வடக்கு திசையில் இருக்கிறதுனால இது வந்து மோட்சத்தலமாக கருதப்படுகிறது. பித்ரு தோஷம் உள்ளவர்கள் இங்கே வந்து பூஜை பண்ணி தர்ப்பணம் கொடுக்கலாங்க. பெற்றவங்களுக்கு மறைந்த திதி நட்சத்திரம் தெரியாதவங்க எந்த நாள்லேயும் வந்து தர்ப்பணம் செய்யலாம். கோபுரத்திற்கு கிழக்கே காலபைரவர் வீரபத்ரர் இருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். உங்களுக்கு நேரம் கிடைச்சாதான் இங்கே வரணும்னு இல்லைங்க, இந்த கோயிலுக்கு வரணுன்னே வந்துட்டு போங்க. மிக மிக அற்புதமான தலம். நம்ம சேனலில் பல கோயில்களை பற்றின புராண கதைகள், கோயிலுக்கு வந்தால் என்ன பலன்லாம் பதிவுகள் போட்டு வரோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்க கடவுளை நம்புங்க. நன்றி, வணக்கங்க.